ஸ்ரீ கிரிஷ் பிக்சர்ஸ் சார்பாக கே. சாம்பசிவம் தயாரிக்க ரமேஷ் ஜி இயக்கும் அடவி பிப்ரவரி 7 முதல்.
மாநாடு இந்த படத்துக்காக எல்லாருமே எவ்வளோ வெயிட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்றதுக்கு வார்த்தையே இல்லைங்க. ஏன் அப்படின்னா நம்ம சிம்பு அவர்களுடைய மிகப்பெரிய ஒரு கம்பேக் ஃபிலிமாக இந்த படம் இருக்கும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு. இன்னொரு பக்கம் venkat prabhu அவங்களுடைய காம்போ எப்பயுமே வந்து சூப்பர் டூப்பரான காம்போ அமைஞ்சிருக்கு. ஸோ யார் கூட பேரப் பண்ணாலுமே venkat prabhu அவரோட பெஸ்ட் எப்பயுமே கொடுத்துருவாரு. அந்த வரிசை வந்து சிம்பு கூட பேரப் பண்ணும்போது கண்டிப்பாக ஒரு படி அதிகமாக தான் கொடுப்பார் அப்படின்ற நம்பிக்கை பெருசாகவே இருக்கு. ஸோ ஒரு லாங் பேக் அப்புறம் இந்த படம் ரீஸ்டார்ட் ஆகிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கு. ஸோ சிம்புடைய பர்த்டே அன்னைக்கு ஒரு ஸ்பெஷல் அனௌன்ஸ்மெண்ட் இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், சிம்பு அவர்கள் ஏற்று நடிக்கிற பேர் என்ன அப்படின்றது. ஸோ இந்த மாநாடு படத்துல வந்து ஒரு முஸ்லீம் கேரக்டர் பண்ண போறாரு. அதனால தான் இவ்வளவு எதிர்பார்ப்பு. ஸோ அது என்ன நேமா இருக்க போகுது, என்ன மாதிரி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி ஒரு பயங்கரமான எதிர்பார்ப்பு நேரத்தில் கரெக்டாக நேற்று பர்த்டே ஸோ சூப்பரான ஒரு நேமையும் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த நேம் என்ன அப்படின்னா ABDUL KHAALIQ. எஸ், இதுதான் சிம்பு அவர்கள் இந்த படத்தில் ஏற்று நடிக்க போற பெயர். ஆமா, அதனால என்னன்னா இந்த படத்துக்கான எதிர்பார்ப்பு ஒவ்வொரு படிக்கட்டுல கூடிக்கிட்டே இருக்கு. ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இந்த காவிரி பிரச்சனை இந்த மாதிரி விஷயங்களை பேசி அது ஒரு பக்கம் நல்ல விஷயங்கள் நிறைய நடந்தது. ஸோ இந்த படத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பா நிறைய அரசியல் பேசியிருப்பாருன்ற நம்பிக்கையும் பெருசா இருக்கு. ஸோ இது எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆக போகுது. அண்ட் இந்த டைட்டில் வந்து எல்லாமே பயங்கரமா கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க ரசிகர்கள் மத்தியில். முக்கியமா பார்த்தீங்க அப்படின்னா இந்த படத்தோட ப்ரொடியூசரும் ஒரு விஷயத்தை வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. என்ன அப்படின்னா பார்க்கத்தானே போற இனிமே காலிக்கோட ஆட்டத்தை அப்படின்னு சொல்லி அதையும் மேட்ச் பண்ணி போட்டு அது ஒரு பக்கம் பயங்கரமா வைரலா போயிட்டு இருக்கு. ஓவராலா சிம்பு ஃபேன்ஸை பத்தி சொல்லவே தேவையில்லை. எப்பயுமே வந்து ஒரு விஷயம் வந்தாலே பயங்கரமா கொண்டாடுவாங்க. இந்த விஷயத்தை ரொம்பவே அழகாக கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. இது எந்த அளவுக்கு வந்து இந்த படத்துக்கான எதிர்பார்ப்பை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் கூட்டிகிட்டே போகுது. நீங்க எந்த அளவுக்கு எதிர்பார்க்குறீங்க அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து அடுத்த அப்டேட் என்ன வச்சுக்கோங்களேன், sivakarthikeyan. எஸ், அவருடைய படங்கள் எப்பயுமே பார்த்தீங்கன்னா வந்து குழந்தைகளுக்கும் சரி ஃபேமிலிகளுக்கும் சரி ரொம்ப பிடிச்சமான ஒரு படமாக இருந்தது. கடைசியில் அந்த ஹீரோ படம் கூட பார்த்தீங்கன்னா ஸோ எல்லாமே நல்லா ரசிச்சாங்க. எல்லாமே ஒரு பக்கம் இருந்தாலும் அடுத்த படத்துக்கான எதிர்பார்ப்பு பயங்கரமாக இருந்த காரணம் என்னன்னா இன்று நேற்று நாளை. ஆமா, படத்தோட டைரக்டர் ரவிக்குமார். எஸ், அவர் தான் மிக முக்கியமான காரணம். அவர் வந்து 24 AM ஸ்டுடியோஸோட இணைந்து KGR studios இணைந்து ஒரு படம் பண்றாங்க அப்படின்னும் போது ஒரு பயங்கரமான எதிர்பார்ப்பு. நேற்று என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இந்த படத்தோட டைட்டில் வந்து ரிலீஸ் பண்றேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க கரெக்டா. ஸோ என்ன மாதிரி டைட்டிலா இருக்க போகுது, என்ன மாதிரி ஒரு ஸ்டோரியா இருக்க போகுது, ஏன் அப்படின்னா சயின்ஸ் ஃபிக்ஷன் படம் அப்படின்னாலே ஸோ டிஃப்ரெண்டா யோசிப்பாரு நேமே. அயலான் அப்படின்ற டைட்டிலோட நேற்று வந்து ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அயலான் அப்படின்னா என்ன மீனிங்பா அப்படின்னு சொல்லி கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தா வச்சுக்கோங்களேன், பக்கத்து வீட்டுக்காரன் அப்படின்னு சொல்லி இங்கிலீஷ் மீனிங்கும், தமிழ்ல பார்த்தீங்க அப்படின்னா பகைவன், அண்மை அந்த மாதிரியான மீனிங்ஸும் கிடைச்சது. ஸோ இதன் மூலமா என்ன மாதிரி ஒரு கேரக்டரை கொடுக்க போறாரு அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பும் கூடிட்டே தான் இருக்கு. sivakarthikeyan உக்கு கண்டிப்பா ஒரு மிக முக்கியமான ஒரு படமா அமையறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அப்படின்னா வந்து ஒரு சூப்பர் ஹீரோவா வந்து ஹீரோ படத்துல கலக்கி இருப்பாரு. இந்த படத்துல வந்து ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் படத்துல என்ன மாதிரியான பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்க போறாரு அப்படின்ற எதிர்பார்ப்பும் பயங்கரமா இருக்கு. பொறுத்து வந்து பார்ப்போம். ஸோ யாரோட மேஜிக் இதுல பயங்கரமா ஒர்க் அவுட் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு கூடவே இன்னொரு மேஜிக்கும் இந்த படத்துல இருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏ ரஹ்மான் வந்து இந்த படத்துக்கு மியூசிக் அமைக்கிறாரு. ரகுல் பிரீத் சிங் வந்து இந்த படத்துக்கு வந்து நடிக்கிறாங்க கூட சேர்ந்து. ஸோ கண்டிப்பா ஒரு பேக்கடான ஒரு மூவியா தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ நீங்க இந்த படத்துக்கு எந்த அளவுக்கு எதிர்பார்க்கறீங்க அப்படின்னு மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த மாதிரி எக்ஸ்க்ளூசிவான சினிமா அப்டேட்ஸ்லாம் நீங்க உடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்கிற பெல் பட்டன் தட்டி விட்டுருங்க.
கலக்கல் சினிமா மூவி டிக்கெட் கான்டெஸ்ட்டில் ஒவ்வொரு வாரம் சினிமா சம்மந்தப்பட்ட கேள்வி கேட்டுக்கும் அதுக்கு நிறைய பேர் கரெக்டாக ஆன்சர் பண்ணுறீங்க. அந்த வரிசையில் இந்த வாரத்துக்கான கேள்வி என்ன அப்படின்னா, இயக்குனர் ஹரி மற்றும் சூர்யா இவங்களுடைய முதல் காம்பினேஷனாக வெளிவந்த படம் எது அப்படின்னு தான் கேள்வி.
Option A Singam, option B ஆறு, option C Vel, option D Arul. இந்த நாலு ஆப்ஷன்ஸில் எது கரெக்டான ஆப்ஷன் அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது ஒரு குட்டியாக ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிடுங்க. கரெக்டாக ஆன்சர் பண்ணுறவங்களுக்கு, அதிர்ஷ்டசாலிகளுக்கு ஸோ வர வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகிற படத்துக்கு ஈஸியாக டிக்கெட்ஸ் வின் பண்ணலாம். ஸோ கரெக்டாக ஆன்சர் பண்ணுங்க, ஈஸியாக டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்க.